Welcome to Makkal Junction YouTube channel.
தேர் திருவிழா இன்னைக்கு வந்து 5/8/2024. இந்த ஜோடி எருதுகளை பிடிச்சிட்டு நிக்கிறீங்க.
ஆமாங்க.
அப்போ மொத்தம் எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் ஒரு 60 கொண்டு வந்துருக்குறேங்க.
சரிங்க, அப்படியே உங்களை பத்தி சொல்லுங்க.
இன்னொரு 20 வந்துட்டு இருக்குங்க.
சரிங்க, 80 மொத்தம்.
ஆமாம், 80ங்க.
அடேங்கப்பா. மூஞ்சி காமிங்க, அது மூஞ்சி முன்னாடி வந்துருச்சு. உங்க பேரு கான்டாக்ட் கேட்டு.
என் பேர் வந்து பழனிசாமிங்க.
சரிங்க சரிங்க,
ஊர் வந்து கவுந்தப்பாடிங்க. நம்ம ஃபார்ம் நேம் வந்து Aruthra Cattle farm, Kavunthapadi, Erode மாவட்டங்க.
நல்லதுங்க. சரிங்க.
அப்புறம் தேர்தல் இந்த எருது வந்து ரெண்டுமே கடமளப்புங்க.
இது இந்த எருது பற்றி சொல்லுங்க. சரிங்க, நீங்கள் முன்னாடி வாங்க அப்படியே.
வண்டி உழவு ரெண்டுமே கேரண்டிங்க.
சரிங்க
வண்டி உழவு ரெண்டுமே கேரண்டி கொடுக்கலாங்க.
சரிங்க
விலை வந்து 1.35 சொல்லுதுங்க.
சரிங்க.
ஒரு ஃபைனலாக 1.25 வந்தால் கொடுத்துடலாங்க.
1.25 வந்தால் கொடுத்துர்லாங்க.
25 வந்தால் கொடுத்துடலாங்க.
சரி சரிங்க, சரி சரிங்க.
ஆமாங்க.
அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாங்களா?
ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க.
சரிங்க. இதை வந்து உழவுக்கு தான் அதிகமாக பயன்படுத்த முடியும்.
வா இங்கே வா. ஆமாம், உழவு வண்டி ரெண்டுக்குமே பயன்படுத்தலாங்க.
சரிங்க, கொஞ்சம் வாங்க, சீக்கிரம் வாங்க, அதை கட்டுங்க.
வண்டி உழவு ரெண்டுக்குமே பயன்படுத்தலாங்க.
சரிங்க. இது அப்படியே விட்டா நிற்குங்களா?
நிற்கிங்க.
அது ரைட்டுங்க, அப்படியே விட்டுருங்க. அடுத்து பார்க்கலாங்க. இந்த காலை பற்றி சொல்லுங்கள். இது காலக்கண்ணு தானுங்க?
இந்த காரி காளைங்க.
சரிங்க. இது என்ன விலைங்க?
1.25 1.5 வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க.
இது 30 ரூபா சொன்னங்க. ஒரு 27 ரூபா வந்தால் அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரி சரிங்க. இது என்ன பண்ணீங்க, திங்கக்கிழமையே வந்துட்டீங்க, புதன்கிழமையிலிருந்து தானே ஸ்டார்ட் ஆகுது, 7ஆம் தேதியிலேருந்து.
ஆமாம், 7ஆம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. மாடுகள்லாம் கொண்டு வந்து சேர்த்து கட்டுதான் செட் ஆகிறதுக்கு 2 நாள் ஆகுங்க. தீனி எடுக்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம்.
ஓ ரைட் ரைட்டுங்க.
அதனால 2 நாள் முன்னாடியே வந்துடுறேன். நேற்றே வந்தாச்சுங்க.
சரி சரி சரிங்க.
ஆமாங்க, ஞாயிற்றுக்கிழமையே வந்தாச்சுங்க.
ஞாயிற்றுக்கிழமையே வந்துட்டீங்க, இன்னைக்கு திங்கக்கிழமை.
ஆமாம், திங்கக்கிழமை.
ரைட்டுங்க. இது
புதன்கிழமையிலேருந்து வியாபாரம் நல்லா சூடாக இருக்குங்க.
சரி சரிங்க.
அதனால் மாடு கன்று நான் தீனி தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க.
இது என்ன ரேட் சொன்னீங்க?
இது 30 ரூபா சொன்னேங்க.
சரிங்க. ஃபைனலாங்க
ஃபைனலாக ஒரு 27 ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
கொடுத்துர்லாங்க.
ஆமாங்க.
சரிங்க. இங்கே இருக்கிறது ரெண்டு ஜோடிங்களா?
இந்த ரெண்டு செவலை மயில ரெண்டு ஜோடிங்க.
சரிங்க
4 பல்லுங்க. ரெண்டுமே 4 பல்லு.
சரிங்க. இது ரொம்ப அழகாக இருக்குதுங்க போங்க.
ஆமாங்க, ரெண்டுமே வண்டி உழவு பழக்கம் ரெண்டுமே இருக்குதுங்க.
சே சரிங்க. இது எத்தனை மாதம், எத்தனை வயசு இருக்குங்க?
இது ஒரு 3 வயசு இருக்குங்க.
இந்த மயிலையுமே இந்த சேவலையுங்க.
இந்த மயிலும் இந்த செவலையும். ஆமாங்க.
சரி சரிங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது ரெண்டு 96 ரூபா சொன்னங்க.
ரெண்டுமே சேர்ந்துங்க.
ரெண்டும் சேர்ந்து 90 ரூபா வந்து அனுசரித்து கொடுக்கலாம்.
சரிங்க. இப்போ ஃபைனலாக 90 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
கொடுக்கலாங்க.
சரி ரைட்டுங்க. அப்படியே இந்த இது என்னங்க?
இது காங்கிரஸ் கிடாரிங்க, நார்த் இந்தியன் பிரீடு.
சரிங்க
ஒரு 1.5 வயசு ஆகுதுங்க இதுக்கு.
சரிங்க.
இப்போ இதுவும் இந்த வருஷம் கொண்டு வந்திருக்க புதுசாக.
சரி சரிங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது 33 ரூபா சொன்னங்க.
சரிங்க. இது இப்போ பால் கறவை திறன் எவ்வளோ இருக்குங்க?
ஒரு 30 31 வந்தால் அனுசரித்து கொடுத்துடலாங்க. பால் இது நேரம் 4 லிட்டர் கறக்குங்க.
4 லிட்டர் கறக்குங்களா?
4 லிட்டர் கறக்குங்க.
ஓ சரி சரி. 4 லிட்டர் நேரத்துக்கு கறக்குங்களா?
ஆமாம், நேரத்துக்கு கறக்குங்க.
அப்போ 8 லிட்டருங்களா?
8 லிட்டர் கறக்கும் ஒரு நாளைக்கு.
அடேங்கப்பா. இது என்ன ஆள் ரொம்ப சின்ன குட்டி குட்டியாக இருக்குதுங்க.
இப்போ தானுங்க ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகுதுங்க.
சரி சரி சரிங்க.
இன்னும் 2 பல் 4 பல்லுங்கிற மாடு பெருசாக இருக்குங்க.
நல்லா வருங்க.
ஆமாங்க.
ஆ சரிங்க. இது என்ன ரேட் சொன்னீங்க?
இது 33 ரூபா சொன்னங்க.
33.
ஆமாம், 30 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
ஃபைனலாக 30 ரூபா கொடுத்துருவீங்க. சரிங்க. இதுங்க இது ஏதோ ஜோடிங்களா?
இது வந்து செவலக்காளைங்க, 1.5 வருஷ காளைங்க.
இதுக்கு ஜோடிங்க?
இல்லை ஜோடி இல்லைங்க, பூச்சி காளைக்கு பயன்படுத்தலாங்க. இது 1.5 வருஷ காளைங்க.
சரி சரிங்க சரிங்க. அது பின்னாடி நின்றுதுங்க தபார்னு. ஐயோ, எல்லாமே பொறுப்பாக இருக்கிறாங்களே யாருமே.
நல்லா பொறுப்பு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஏ இங்கே பாரு வா.
இங்கே பாருங்க, உங்களை தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறா. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது 33 ரூபா சொன்னங்க. ஒரு 32 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
சரிங்க. 30 ரூபா வந்தாலும் கொடுத்துருவீங்க.
பூச்சிக்கு பயன்படுத்தலாங்க.
அதே அதேங்க அதே அதேங்க. சரி, அப்படியே வாங்க, அடுத்த கண்ணுக்குட்டியெல்லாம் பார்க்கலாங்க.
ஆ
இதை பற்றி சொல்லுங்கள்.
இது ஒத்தைங்க.
சரி சரிங்க.
அந்த ரெண்டு ஜோடி. இது ஒரு 1.5 வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க. இது என்ன ரேட்னா கொடுத்துருவீங்க?
இது 27 ரூபா சொல்லுதுங்க.
இதெல்லாம் இது இது
ஒரு 24 23 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
ரைட்டுங்க ரைட்டுங்க.
ம். இந்த ரெண்டு ஜோடிங்க, மயில காளைங்க ரெண்டு ஜோடி.
அடுத்தது இந்த ரெண்டு ஜோடிங்களா?
ஆமாங்க.
ஆ, இதை பற்றி சொல்லுங்கள்.
இது 1.5 வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க.
இது ஒரு 45 ரூபா சொல்லிச்சுங்க.
ஓ சரிங்க. 45 ரூபாய்ங்க. அது ஃபைனலாக ஏதாவது?
45 ரூபாங்க. ஃபைனலாக 1 2 குறைக்கலாங்க, அவ்வளோதாங்க.
சரிங்க. இங்கே ரெண்டு ஒரு செவலை.
இந்த ரெண்டு சேவலையும் ரெண்டு ஜோடிங்க.
சரி சரிங்க. போல் சாணி போட்டு வச்சுருக்குது எல்லாம். யா ஜா ஜா ஜாய்.
நல்லா சாணி போட்டு வச்சிருக்கு.
ஆ சரிங்க. இந்த ரெண்டுங்களா?
இது 1.5 வருஷம் ஆகுதுங்க. இன்னும் பல்லு போடலைங்க எதுவுமே.
சரி சரிங்க.
இங்கே இருக்கிறது எதுவும் பல்லு போடல.
ஓ, பல்லு போடாமல் தான் இருக்குதுங்க.
ஆமாம், எல்லாமே பல்லு போடாத இருக்கு.
சரி, இந்த ரெண்டு இந்த மயிலையும்
இந்த ரெண்டு 55 ரூபா சொல்லிச்சுங்க.
55ங்களா?
ஆமாங்க.
ஆஹா. இது என்னென்ன எவ்வளோண்ணா ஃபைனலாக கொடுத்துருவீங்க?
ஒரு 52 53 ரூபான்னா கொடுத்துடலாம்.
50 ரூபாய்லாம் கொடுத்துர்லாங்க. சரி,
அப்புறம் தேரில் விலைன்னு வந்து அனுசரித்து பேசிக்கலாம்.
கொஞ்சம் அனுசரிச்சு. ஆமாங்க, போகும்போது நீங்கள் போகும்போது எல்லாம் காலியாயிருங்க.
காலைலாம் காலியாக இருங்க.
சூப்பர். 80மா?
புதன் வியாழன் வெள்ளி வரும்போது எல்லாம் காலியாக இருங்க.
ஓ, முதல்ல 60 இருக்குங்க.
சனிக்கிழமை
இப்போ அடுத்து 20 வரது போகுதுங்க.
வந்துட்டுருக்குங்க.
சரிங்க. இந்த ரெண்டுங்க?
இந்த ரெண்டு ஜோடி காளைங்க 50 ரூபா சொன்னங்க.
சரிங்க. ஜோடி காலை கண்ணுக்குட்டிங்க.
காளைக்கண்ணுங்க.
ஆமாங்க. ஆ
ஒரு வருஷம், ஒரு வருஷம் 1.25 வருஷம் அவ்வளோதாங்க.
சரி சரிங்க.
ம்.
ரெண்டுக்குமே மூக்கணாங்கயிறு ஊற்றியாச்சுங்க.
குத்தியாச்சுங்க.
சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
இது 50 ரூபா சொன்னங்க.
ரெண்டும் சேர்ந்துங்களா?
ஆமாங்க.
அனுசரிச்சு சொல்லுங்க.
அனுசரித்து பேசிக்கலாம் வாங்க, நேராக வந்து அனுசரித்து பேசிக்கிறாச்சு.
ரைட்டுங்க. நேரில் வந்து பேசிக்கலாம். இதுங்க?
ஆமாம். இதெல்லாம் பொடிசுங்க, பொடிக்கண்ணுங்க. அது கெடாரி கண்ணு ஒன்று, அது 17 ரூபா சொன்னங்க.
அது என்ன ரேட்டுங்க? சரிங்க சரிங்க. இங்கே இதுங்க?
ம். இதுவும் கெடாரி கண்ணு தானுங்க. இது ஒரு 5 ரூபா சொன்னங்க.
சரிங்க சரிங்க. இது என்ன இது புதுசாக இருக்குதுங்க?
இது செம்மரை கண்ணுங்க, பர்கூர்.
இது என்ன தலையெல்லாம் இப்படி ஒரு கச்ச மச்சான் இருக்குதுங்க?
அது மறைங்க, செம்மரை பர்கூர்.
சரி சரிங்க. இது காங்கேயம் தானுங்களா? பர்கூர். ஆ, அது என்ன குட்டை மாடு மாதிரி இருக்குதுங்க?
பர்கூர் செம்மரைங்க. இல்லை இல்லை, அது காளைக்கண்ணு தாங்க.
சரி சரிங்க. இது என்ன ரேட்டுங்க இதெல்லாம்?
இது வந்து 5 ரூபா சொன்னங்க.
மயிலை மயிலை சொல்லுங்கள்.
மயில காளைக்கண்ணு, இது பொடிக்கண்ணு 13 ரூபா சொன்னங்க.
சரிங்க சரிங்க. அடுத்தது இது?
அடுத்து அது 10 ரூபா சொன்னங்க.
இல்லைங்க, இதுங்க இதுங்க.
இதுங்களா? இது 12 ரூபா சொன்னங்க.
சரிங்க.
ம்.
இது?
இது 13 ரூபா சொன்னங்க.
சரி சரிங்க.
ம்.
ரைட்டுங்க. ஆ,
இது காரி காளைக்கண்ணு.
காரி காலக்கண்ணுங்க.
ஆமாங்க.
ஆ, இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
இதுவும் அதுவும் ரெண்டு ஜோடிங்க. ரெண்டு 60 ரூபா சொன்னேன்.
ஓ, ரெண்டும் சேர்ந்து 60 ரூபாய்ங்களா?
60 ரூபாங்க.
அங்கே தனியாக நிற்கிதுங்க.
அது ஒத்தைங்க, செவலை ஒத்தை.
செவலை ஒத்திங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆமாங்க. இது 32 ரூபா சொன்னேங்க.
32ங்களா?
ஆமாங்க.
ஃபைனலுங்க?
ஃபைனல் ஒரு 28 ரூபா இருந்தால் கொடுக்கலாங்க.
சரி ரைட்டுங்க. எப்படி இருந்தாலும் ஒரு ரேட்டு சொல்கிறத விட கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவீங்க.
ம். ஆமாம், அனுசரித்து கொடுத்துடலாம்.
சரிங்க. இதுக்கெல்லாம் தீவனமெல்லாம் கொண்டு வந்தீங்களே, தான் தீவனம்
கொண்டு தட்டு, வைக்க பில்லு.
இது எல்லாமே அதுதானுங்க.
ஆமாம் ஆமாங்க.
Right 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 right. இதை பார்த்துட்டோங்களா?
இந்த ரெண்டையும் பார்க்கல
ஆ, இந்த ரெண்டையும் சொல்லுங்கள்.
வந்துருச்சுங்க. ஒரு நிமிஷம்.
இந்த ரெண்டையும் பார்த்து சொல்லுங்கள்.
இந்த ரெண்டு மயிலக்கண்ணு, மயில ஜோடி காளைங்க. இது 1.5 வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க சரிங்க. இது என்ன ரேட்?
இந்த ரெண்டு 60 ரூபா சொன்னங்க.
சரிங்க.
ஒரு 55 ரூபா வந்தால் கொடுத்துடலாங்க.
ஃபைனலாக ரைட்டுங்க. நல்லதுங்க நல்லதுங்க.
ஆமாங்க.
அது வேறு மூஞ்சி மறைக்காம நிற்கிது. இங்கே பாருங்க.
வா.
ம், ரைட் ரைட் ரைட்டுங்க. ஆ ஆ. இது என்ன இடிக்க வருவாளுங்களா?
என்னங்க?
இடிக்க வருவானுங்களா? இது அது ரைட்டுங்க ரைட்டுங்க.
அதெல்லாம் இடிக்காதுங்க, ஒன்றும் பாய்ச்சலெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ, இதுங்க?
இது பொடி காளைக்கண்ணுங்க. 13 ரூபா சொன்னேன்.
சரிங்க
ஒரு 12 ரூபா வந்தால் அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்க. அந்த சரிங்க.
அது ஒரு காளைக்கண்ணு. அது செவலையும் ஓரளவுக்கு ஜோடி சேர, சுத்தமாக சேராது, ஓரளவுக்கு சேருங்க.
சரி சரிங்க. என்ன ரேட்னா கொடுக்குறீங்க? இது ரெண்டும் சேர்ந்து தான் சொல்கிறீங்க.
அந்த ரெண்டு 35 ரூபா சொன்னேங்க. ரெண்டும் சேர்ந்து.
சரிங்க. இந்த கன்று குட்டிங்க?
இது கிடாரி கண்ணுங்க.
சரிங்க.
ஒரு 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 இந்த ரெண்டு ஜோடிங்க.
இந்த ரெண்டுங்களா?
ஆமாங்க.
ஓ சரி சரி.
ரெண்டு 35 ரூபா சொன்னேங்க.
சரிங்க சரிங்க.
ரெண்டுமே சேர்ந்து 35ங்களா?
ரெண்டும் சேர்ந்து 35 ரூபா. அந்த ரெண்டு ஜோடி காளைங்க.
சரி சரிங்க.
அது ஒரு 1.5 வருஷம் ஆகுதுங்க ரெண்டுமே.
இதுவுமே இந்த மயிலையுமே இந்த இதுவுங்க 1.5 வருஷங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
1.5 வருஷம் 45 ரூபா சொன்னுங்க.
சரி ரைட்டுங்க ரைட்டுங்க.
முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாங்க.
சரிங்க. இது இங்கே ஒன்று.
அப்புறம் இது ஒரு கிடா இருக்குன்னு இந்த பக்கம் இருக்குது.
ஆ இது என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இது கிடா இருக்குன்னு இது 17 ரூபா சொன்னுங்க. ஒரு 16 ரூபா வந்தால் கொடுக்கலாங்க.
சரிங்க சரிங்க. பின்னாடி இருக்கு மயிலை.
அது ஒரு காளைக்கன்று. மயிலக்கன்று. அது 13 ரூபா சொன்னுங்க.
சரிங்க சரிங்க.
இது லம்பாடி கன்றுங்க.
லம்பாடி. இது லம்பாடி படுத்துருக்கிறீங்களா?
ஆமாம், 12 ரூபா சொன்னேன்.
ஆ இது நான் ஒரு டெக்னிக்.
ரொம்ப டயர்டாக படுத்துருக்குது.
அடாடா. சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
அது 12 ரூபா சொன்னுங்க.
சரி சரி சரிங்க. ஆ சரிங்க.
இது ஒரு கிடாரி கன்று இருக்குது.
இது பரவாயில்லைங்க. இது கொஞ்சம் இதாக இருக்குது. எவ்வளோ வயசுங்க இதுக்கு?
இதுக்கு இன்னும் ஒரு 8 மாதம் 7 மாதம் தான் இருக்குங்க.
சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
அப்படி தான் இருக்குங்க. இது 15 ரூபா சொன்னுங்க.
சரிங்க சரிங்க. அடுத்துங்க இதுங்க இங்கே.
அடுத்து செவலை ஒத்தை இருக்குது.
சரிங்க. இது இது பார்க்கலீங்களா?
அது 32 ரூபா சொன்னுங்க. இது பார்க்கலிங்க.
ஆ சரி ரைட்டுங்க. இதுங்க?
இது ஒத்தை 32 ரூபா சொன்னுங்க.
சரிங்க. அந்த இதெல்லாம் பார்த்தாச்சுங்க.
அதெல்லாம் பார்த்தாச்சுங்க.
சரிங்க.
அந்த காரி காளைக்கன்று.
இதுவும் காரி தானுங்க.
ஆமாம்,
இது காரிங்க.
அது காளைக்கண்ணுங்க.
இந்த ரெண்டுமே ஜோடிங்களா?
ரெண்டு ஜோடி சேராதுங்க, பக்கம் பாடம் சேர்த்தலாங்க. இது வேறு கண்ணுங்க.
ஆ இது என்னமோ தலையாட்டுதுங்க. ஏய்
இது தலையாடுது கொஞ்சம் சுட்டிங்க.
சுட்டிங்க. தலையாட்டுற இந்த சுட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க.
ஆனால் அதில் ஆமாங்க.
இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆனால் அது 22 ரூபா சொன்னங்க.
சரிங்க. ரைட் ரைட்டுங்க.
ம்.
அடுத்ததுங்க?
அடுத்து இது கிடாரி கன்று, பொடிக்கன்று 13 ரூபா சொன்னுங்க.
சரிங்க. 13 ரூபாய்ங்க.
இது காளைக்கன்று.
சரிங்க.
அது ஒரு 15 ரூபா சொன்னுங்க.
சரி சரிங்க.
அது ஒரு சின்ன ஒரு காரி கன்று மாதிரி.
இது என்ன வித்தியாசமான கலரில் இருக்குது.
ஆமாங்க.
ஆ
அது லம்பாடி கொஞ்சம் கிராஸுங்க.
ஓ சரி சரிங்க.
அது 12 ரூபா சொன்னுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
இது செவலை கிடாரிங்க. இது 15 ரூபா சொன்னுங்க. அது 2 பல் பூச்சிக்காளைங்க செவலை.
சரிங்க. இது செவலைங்க.
இனச்சேரிக்கை பயன்படுத்தலாங்க. ஆமாங்க, 2 பல்.
ஓ தினச்சரிக்கு பயன்படுத்தலாங்க.
ஆமாம் ஆமாங்க.
நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆ
அது அவங்களுதுண்ணா.
சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆனால் அது 40 ரூபா சொன்னுங்க.
சரி சரிங்க. ஆ இதுங்க?
இது கிடாரி கன்றுங்க.
இது என்ன உடம்பு இல்லாங்க?
அம்மா போட்டு வந்து ரெடியாக இருக்குதுங்க.
சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
ரெடியாக. அது 22 ரூபா சொன்னுங்க.
சரி ரைட்டுங்க. ஆ சரிங்க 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 சரிங்க.
இது செவலை காலக்கன்று 19 ரூபா சொன்னுங்க. இது ஒரு செவலை காலக்கன்று. அது ஒரு 15 ரூபா சொன்னுங்க. இது மயில பிள்ளைக்கன்று.
ம் ம் சரிங்க.
அது ஒரு 12 ரூபா சொன்னுங்க.
இங்கே ஒருத்தர் நம்ம பாடி பில்டர் ஒருத்தர் வர்றாருங்க.
அப்புறம் அது செவலை காலக்கன்று.
ஃபுல்லாக பிரகாஷ் வராருங்க. ரைட்டுங்க.
கறவை மாட்டு வியாபாரி.
ஆமாங்க. ஆ குளிச்சுட்டு வந்திருக்காருங்க ஆள்.
செவலை காலக்கன்று.
சரிங்க
அது 17 ரூபா சொன்னுங்க.
சரிங்க சரிங்க
அப்புறம் இது மயில கிடாரி கன்று, 2 வருஷத்துக்கு கன்று, இன்னும் பல்லு போடல.
சரிங்க சரிங்க.
இது 30 ரூபா சொன்னுங்க.
என்ன தலையாட்டுதுங்க?
இல்லை தெனா சுட்டி தலையாடுது.
ஓ சரி சரிங்க.
ஆமாம்.
என்ன அங்கே எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, குதிரை ஓடுறது பார்க்குறாங்களா?
குதிரை ஓட்டிகிட்டு இருக்காங்களா, அது பார்ப்பாங்க.
சரிங்க.
இப்போ இது
பூரா ஷெட்டு பூரா இப்போ தான் போட்டு இது ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. எல்லாம் எல்லாம் இப்போ தான் வந்து இறங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க குதிரை செட்டு. ஆமாம் ஆமாங்க.
இன்னைக்கு திங்கக்கிழமை.
ஆமாம், நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக வந்துருங்க எல்லாமே.
ரைட்டுங்க. எல்லாமே வந்துருங்க.
எல்லாம் வந்துருங்க.
ஓ சரி சரிங்க. இது என்ன சொல்கிறீங்க?
இது கார் கிடாரி கன்றுங்க.
சரிங்க சரிங்க.
27 ரூபா சொன்னுங்க.
அது அந்த சென பசங்க.
அது மாடு, சென்ன மாடு. இன்னொரு 2 நாள் கன்று போட்டுங்க.
சரிங்க. என்ன ரேட்டுங்க?
கறவை 1.5 1.5 லிட்டரு வருங்க நேரம்.
சரி சரிங்க.
45 ரூபா சொன்னுங்க.
சரி சரிங்க. சரிங்க. அப்படியே அந்த மாட்டை பிடிங்களா?
சரிங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட இருக்கிற 60 மாடுகளில் ஒரு குறிப்பிட்ட மாடுகள் கன்று குட்டிகள் எல்லாம் பார்த்துருக்குறோங்க.
ஆ சரிங்க.
அப்படியே உங்கள் பேர், ஊர், கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
பேர் வந்து பழனிசாமிங்க.
சரிங்க.
ஊர் வந்து Kavunthapadi ங்க.
சுரேஷ் என்கிற பழனிசாமி.
சுரேஷ் என்கிற பழனிசாமி.
பழனிசாமி அஃபீஷியல் பேர் அப்படிங்கப்பா.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ரைட்டு.
ஒரு Aruthra Cattle farm, Kavunthapadi ங்க, Erode மாவட்டம்.
சரிங்க. Kavunthapadi. சரிங்க. பழையகோட்டைக்கு போகிறது உண்டுங்களா இப்போ?
பழையகோட்டைக்கு கொஞ்சம் கம்மி.
கம்மி பண்ணிட்டீங்க.
ஆமாங்க.
சரி, ரைட் ரைட்டு. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
97 15 11 88 77ங்க.
இன்னொரு சொல்லுங்கள்.
97 15 11 88 77ங்க.
வேறு நம்பர் இருக்குங்களா?
வேறு என்ன, ஒரே நம்பர் தானே.
ஒரே நம்பர் தானுங்க.
ஆமாம்.
சரிங்க. அப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க, பார்த்து என்னன்ட்டு இந்த மாடுகள் பார்த்து அனுசரித்து கொடுத்துருங்க.
ஆ சரி, ஓகே. சரி, ஓகே ஓகே.
பார்த்து நாங்களாம் கொஞ்சம் விலை குறைச்சி கேட்போங்க, எங்களுக்கு முடியாதுங்க.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
நல்லதுங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி, ரொம்ப நன்றிங்க. நன்றி.
நன்றி நன்றி.
ஓகே.